வடகிழக்கு பகுதியில வந்து பாதிப்பு தவறாக இருக்கிறது ஐயா, வீட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படி சரி செய்யணும், நீங்க தான் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வடகிழக்கு தவறாக இருக்கின்ற பட்சத்தில் அது ஒரு வாஸ்து நிபுணருடைய ஆலோசனை இல்லாமல் அதை வந்து சரி செய்வது கொஞ்சம் கவனமாக பண்ணணும்.
அடுத்ததாக மீனா பன்னீர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, தென்கிழக்கு கிச்சன் சென்டர்ல பாத்ரூம் அண்ட் பக்கத்துல பெட்ரூம் இருக்கலாமா, இதை பத்தி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எத்தனையோ முறை பேசியாச்சுமா, நீங்களும் நிறைய முறை கேட்டுட்டீங்க. தென்கிழக்குக்கும் படுக்கை அறைக்கும் நடுவில் கழிவறை வந்தால் கணவன் மனைவி பிரிவு உறுதி, மாற்றிக்கொள்ளுங்கள்.
வீட்டுல கிரீட வழிபாட்டு முறையின் மூலம் இல்லத்தில் பஞ்சபூதங்களை சமன்படுத்த இயலுமா? பூஜிப்பவர் உடலில் உள்ள பஞ்சபூதங்களை சமன்படுத்த முடியுமா? இது பத்தி நீங்க எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க குமார்.
கிரீட வழிபாடு அப்படின்றது ஒரு மனிதனுக்கு அரச பதவி, பதவி உயர்வு இது போன்றெல்லாம் தரும். ஆனால் பஞ்சபூதத்தை சமப்படுத்தணும்னா ஒன்று ஆலயத்துக்கு போகணும், இல்லைன்னா வீட்டில் பஞ்சபூதத்தை எப்படி உருவாக்கணும்னு நாங்கள் நிறைய வீடியோ பேசியிருக்கிறோம்.
ஐயா, எனக்கும் என் கணவருக்கும் அடிக்கடி மனஸ்தாபங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கு. பல குடும்பங்கள்ல இதுதாம்மா நடக்குது இன்னைக்கு. ஆஹ் மாத கணக்கா ரெண்டு பேருமே பேசுவதே இல்லை ஐயா, என்னதான் பண்றது, நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பல பெண்களுக்கும் உரித்தான ஒரு கேள்வி, இதற்கான விடை ஐயா.
மீண்டும் சொல்கிறேன், ஞான மார்க்கத்திற்குரிய உயரிய சிலை வழிபாடுகள் எல்லாம் வீட்டில் இருந்தால் மாற்றிவிடுங்கள்.
அடுத்ததாக ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா முகப்பு செயின் எப்படி அணிய வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முகப்பு செயின் அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பெண்ணுக்கு அப்படிதான் முகப்பு செயின், ஆணுக்கு கிடையாது.
அடுத்ததாக my two little princess அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் குருஜி, மூக்குத்தி குத்தினால் எந்த பக்கம் குத்த வேண்டும், right side or left side? இது குறிப்பாக வந்து எனக்கும் இந்த சந்தேகம் இருக்கு. மூக்குத்தி குத்தினால் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா? அப்படின்னா எந்த பக்கம் குத்தணும்?
அதாவதுமா, மூக்குத்தி அப்படின்ற ஒரு விஷயம் எந்த பக்கம் குத்தினாலும் நன்மை தான் அளிக்கும். ஆகையினால அதுல எந்த விஷயமுமே கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்ன இது கையில போனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இது உங்களுக்கான எபிசோட், நேயர்கள் விருப்பம். நீங்க எங்களுக்காக கமெண்ட் செக்ஷன்ல எழுதியிருக்கிற கேள்விகளை உங்க பெயரோட உங்க கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு சில நேயர்கள் ஏன் சரண்யா இன்னமும் என் கேள்வியை படிக்க மாட்டேன்றீங்களே அப்படின்னு குட்டி கோவத்தோடையும் கேட்டிருக்காங்க சார். நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய கேள்விகள் கேட்டுட்டே வரும். கொஞ்சம் கோவப்படாதீங்க, கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் கூட உங்களுடைய கேள்விகள் நிச்சயமாக சார் கிட்ட கேட்கப்படும். முதல் கேள்வி ஜோதி முத்து அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, என் மாமனார் மாமியாரை நன்றாகத்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனால் மாமனாரின் தவறான செயல்களாலும் மாமியாரின் நிராகரிப்பாலும் கருவேப்பிலை கொத்த மாதிரி பத்து வருஷங்களா கஷ்டப்படுறோங்க. இது என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதனால கடந்த ஒரு வருடமாக அதிகமாக நாங்கள் அங்கு செல்வது இல்லை.
பொதுவாக குடும்ப பிரச்சனை, குடும்ப சிக்கல்கள் இது போலலாம் இருந்துச்சுன்னா அதை தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இருப்பவள் திருவேற்காடில் அமர்ந்திருக்கக்கூடிய கருமாரி அம்பிகை. இந்த கருமாரி அம்மனை ஆயில்ய நட்சத்திரத்தில் பரிபூரணமாக வழிபடலாம். அதே போன்று பௌர்ணமி தினத்தில் லட்டு அனைவருக்கும் தானம் கொடுத்து குடும்ப பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமையாகி பிதுர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டா நிச்சயமா நன்மை கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணினா போதுமா.
அடுத்த நேயர் பானு அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பதினெட்டு வருஷமா வாடகை வீட்டுல தான் இருந்திருக்காங்க. இப்பதான் அவங்க கனவு இல்லத்தை கட்டணுங்கிற ஆசையோட துவங்கி இருக்காங்க. வடகிழக்கு பகுதியில வந்து பாதிப்பு தவறாக இருக்கிறது ஐயா, வீட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படி சரி செய்யணும், நீங்க தான் வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வடகிழக்கு தவறாக இருக்கின்ற பட்சத்தில் அது ஒரு வாஸ்து நிபுணருடைய ஆலோசனை இல்லாமல் அதை வந்து சரி செய்வது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். அதே போல் இந்த வடகிழக்கு பாதிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை வியாழக்கிழமையில் சென்று தரிசித்து அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசிக்க நன்மை ஏற்படும். அந்த வடகிழக்கை சரி செய்வதன் மூலம் தீமைகள் ஏற்படாமல் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும்.
ஓகே அம்மா, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வீட்டுல கிரீட வழிபாட்டு முறையின் மூலம் இல்லத்தில் பஞ்சபூதங்களை சமன்படுத்த இயலுமா? பூஜிப்பவர் உடலில் உள்ள பஞ்சபூதங்களை சமன்படுத்த முடியுமா? இது பத்தி நீங்க எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க குமார்.
கிரீட வழிபாடு அப்படின்றது ஒரு மனிதனுக்கு அரச பதவி, பதவி உயர்வு இது போன்றெல்லாம் தரும். ஆனால் பஞ்சபூதத்தை சமப்படுத்தணும்னா ஒன்று ஆலயத்துக்கு போகணும், இல்லைன்னா வீட்டில் பஞ்சபூதத்தை எப்படி உருவாக்கணும்னு நாங்கள் நிறைய வீடியோ பேசியிருக்கிறோம். அதன் மூலம் பூஜை அறையில் எப்படி உயிரோட்டத்தை கொடுக்கலாம்ன்றதையும் பேசியிருக்கிறோம். அதை கரெக்டாக Aanmiga Ula சேனல் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வீட்டில் பஞ்சபூதத்தை உருவாக்க முடியும், நன்மை பெற முடியும். பதவி உயர்வுக்கு கிரீட வழிபாடு நன்மையே செய்யும்.
ஓகே குமார் சார், மிக்க நன்றி. சரியா அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த நேயர் யூசர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் பதிவுகள் அனைத்தும் மிகவும் நன்றாக உள்ளது ஐயா, கோடானு கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் நன்றிகள். அடுத்ததாக, சாம்பிராணி புகை போடும் போது எருவாட்டி மருதாணி விதை வெண்கடுகு பயன்படுத்துகிறேன், நல்லதா என்று கூறுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா, சாம்பிராணி புகையை சாம்பிராணியாகவே போடுவது நல்லது. மருதாணி விதை ஓகே, ஆனால் வெண்கடுகை நான் என்றைக்குமே சாம்பிராணி புகையோடு போடுவதற்கு அறிவுறுத்த மாட்டேன். அது மருத்துவ ஜோதிடத்தில் உடலில் இருக்கக்கூடிய காயங்களை தீர்ப்பதற்கும் விபத்துக்கள் ஆனவருக்கும் அந்த புகை புகைப்பார்கள். ஆனால் வீட்டில் வந்து சுபிக்ஷம் நிலவுவதற்கு என்றைக்குமே வெண்கடுகை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சாம்பிராணி புகையோடு மருதாணி விதை தாராளமாக போடலாம், அதில் எந்த தவறும் இல்லை.
ஓகே, நிச்சயமா இதை செயல்படுத்துங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக சங்கீதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ்ல can we use tulsi plant dried sticks from the plant அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விளக்கம்.
தாராளமாக பண்ணலாம், எந்த தவறும் இல்லைம்மா.
ஓகே, ஆனா அது எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க, எதுக்காக கேட்கறாங்க அப்படிங்கறத சங்கீதா நீங்க இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா அனுப்பிச்சிருந்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, அடுத்த நேயர் ஃபன் லேர்ன் அப்படிங்கிறவங்க கேட்கறாங்க, என்ன செய்தால் வாழ்க்கையில் உச்சம் கிடைக்கும், அந்த மந்திரத்தை வந்து நாங்க எப்படி சொல்லணும், எப்படி உச்சரிப்பது, அதையும் நீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரியா அப்படின்னு பேர் போட்டிருக்காங்க.
அதாவதுமா, வாழ்க்கை அப்படின்றது எப்போதுமே ரெண்டு விதத்தில் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். இல்லற மார்க்கம், அதே போல வந்து இறையறை மார்க்கம். இந்த இல்லற மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இதுல பண்றதை அதுல பண்ணக்கூடாது, அதுல பண்றதை இதுல பண்ணக்கூடாது. ஆகையினால் வாழ்க்கை பொருள் விஷயத்தோடு நல்லா இருக்கணும்னா நல்ல உணவு, நல்ல உடல் ஆரோக்கியம், குடும்ப உறுப்பினர்களை அரவணைத்து நடக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் யார் ஒருவருக்கு தருகிறார் என்றால் மகாலட்சுமி தருகிறார். மகாலட்சுமி வடிவாக இருக்கக்கூடிய பசுவை நீங்கள் தொழும் பொழுது இந்த நன்மை பலன்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதனால்தான் கோமாதா எங்கள் குலமாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குலமாதா.
மிக்க நன்றி. அடுத்ததாக ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா முகப்பு செயின் எப்படி அணிய வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முகப்பு செயின் அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பெண்ணுக்கு அப்படிதான் முகப்பு செயின், ஆணுக்கு கிடையாது. ஸோ பெண்கள் வந்து தன்னுடைய குழு கழுத்துல வந்து தாமரை குறியீடு, மகாலட்சுமியினுடைய குறியீடு, அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமியோடைய குறியீடு, இதெல்லாம் தாராளமாக போடலாம். இதெல்லாம் நன்மை அளிக்கக்கூடியது. ஸோ தாராளமாக இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, சரியா பயன்படுத்திக்கோங்கம்மா. மிக்க நன்றி. அடுத்ததாக நிதிஷ் சரண் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் குருஜி, தற்போது கரணநாதன் கரணங்கள் போன்றவற்றை பரவலாக பேசுகிறார்களே, கரணநாதனை இயக்கினால், அதாவது ஆக்டிவேட் பண்ணினா அப்படின்னு சொல்றாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பற்றிய விளக்கம் தாருங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமாமா, ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு கிரகத்தில் இருக்கக்கூடிய தாக்கங்களை அனைத்தையுமே வந்து பஞ்சபூதங்கள் நமக்கு தகர்த்தெறிகிறது. இந்த பஞ்சபூதத்தினுடைய மறுவடிவம் தான் பஞ்சாங்கம். புரியுதுங்களா? இந்த பஞ்சாங்கத்துல தான் திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திதிக்கும் கரணத்திற்கும் அதிக பங்கு வகிக்கப்படுகிறது. ஆகையினால் கரணத்தை இயக்கினால் நன்மை உண்டு, கிரகத்திற்கு வலிமை உண்டு. ஆகையினால் அதை இயக்குவதில் எந்த தவறும் கிடையாது.
நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக my two little princess அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வணக்கம் குருஜி, மூக்குத்தி குத்தினால் எந்த பக்கம் குத்த வேண்டும், right side or left side? இது குறிப்பாக வந்து எனக்கும் இந்த சந்தேகம் இருக்கு. மூக்குத்தி குத்தினால் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா? அப்படின்னா எந்த பக்கம் குத்தணும்?
அதாவதுமா, மூக்குத்தி அப்படின்ற ஒரு விஷயம் எந்த பக்கம் குத்தினாலும் நன்மை தான் அளிக்கும். ஆகையினால அதுல எந்த விஷயமுமே கிடையாது. உங்களுக்கு எந்த பகுதி வந்து நீங்க குத்திக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பக்கம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது குத்துறது இந்த பக்கம் தான் குத்தணும், இதற்கு பலன் அதுக்கு பலன்லாம் மாறுபடாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பக்கம் குத்திக்கோங்க.
ஓகே, நிச்சயமா இது உங்களுக்கு மட்டும் இல்ல, பல பெண்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். சார், இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா வைரம் கல்லை வச்ச மூக்குத்தி போட்டாக்கா வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இதுவும் உண்மையா?
கண்டிப்பா ஒரு பெண்ணுக்கு தன்னம்பிக்கையிலிருந்து வாழ்க்கையில உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா அவள் சுக்கிரன், அவளுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய வைரத்தை நம் உடலில் அணிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா மேன்மை கிடைக்கும்.
ஓகே, மிக்க நன்றி. அடுத்ததாக சௌமியா ஹரிணி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வாடகை வீட்டிற்கும் சொந்த வீட்டிற்கும் திசை மாறுபடுமா? வீடு கட்டும் போது ராசிக்கு உண்டான திசையை பார்க்க வேண்டுமா அல்லது லக்னத்திற்கு உண்டான திசையை பார்க்க வேண்டுமா?
பொதுவா வாடகை வீடு சொந்த வீடு எந்த வீடாக இருந்தாலும் எல்லா திக்கிலும் இருக்க வேண்டிய கிரகமும் அமைப்பும் சரியா இருந்தாதான் நன்றாக இருக்க முடியும். ஜாதக அடிப்படையில் வீட்டுடைய திசை லக்ன முறையின்படியே நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகையினால் லக்னத்தின் அடிப்படையில் தான் அதை செயல்படுத்தணுமா.
ஓகே, நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக அஷ்டலட்சுமி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா எனக்கும் என் கணவருக்கும் அடிக்கடி மனஸ்தாபங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கு. பல குடும்பங்கள்ல இதுதாம்மா நடக்குது இன்னைக்கு. ஆஹ் மாத கணக்கா ரெண்டு பேருமே பேசுவதே இல்லை ஐயா, என்னதான் பண்றது, நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பல பெண்களுக்கும் உரித்தான ஒரு கேள்வி, இதற்கான விடை ஐயா.
மீண்டும் சொல்றேன், ஞான மார்க்கத்திற்குரிய உயரிய சிலை வழிபாடுகள் எல்லாம் வீட்டில் இருந்தால் மாற்றிவிடுங்கள். நிறைய படங்கள் இருந்தால் குறைத்து கொள்ளுங்கள். சமையலறையில் அதிக பங்கை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல சுவையான உணவு, ஆடம்பரமான உடை, அழகான வாசனாதி திரவியங்கள் இதையெல்லாம் பூசிக்கொண்டு குடும்பம்னா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும், பொறுமை இருக்கணும், பிடிவாதம் இருக்கக்கூடாது, வைராகியம் குடும்பத்தில் பார்க்கவே கூடாது. இதை எல்லாத்தையுமே நீங்க அடிப்படையில் உருவாக்கி எளிமையான ஒரு ஸ்வீட் செய்து பொறுமையாக பேசுங்கள். நிச்சயமாக இல்லற மார்க்கம் இனிமையை தரும்.
விட்டு கொடுத்தவரும் தட்டி கொடுத்தவரும் என்றுமே கெட்டு போனதில்லை. மிக்க நன்றி, ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக பிரசன்னகுமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐயா எங்க வீட்டுல தென்கிழக்குல பூஜா ரூம் இருக்கு, இது சரியா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சரியான விஷயம்தான். தென்கிழக்குல சமையலறையுடைய வடமேற்கு பகுதியில் இருப்பது நன்மையை தாளிக்கும், நல்லதுதான்.
ஓகே, நல்லதுதான், கவலையப்படாதீங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக நாகு அப்படிங்கிறவர் கேட்டிருக்காங்க, புருஷ மந்திரம், அதாவது ருத்ர பாராயணம், புஷ்ப மந்திரம், ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதன் தாத்பரியங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக வந்து ருத்ர பாராயணம் என்பது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையை வந்து நீக்கக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஷ்ப மந்திரம் அப்படின்றத வந்து எப்போதுமே ஒருத்தர் பூஜையினுடைய முடிவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. இது வந்து தண்ணீரினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவது. ஒருத்தர் வந்து இந்த பஞ்சபூதங்கள்ல நீர் பூதம் என்பது பூமியில ரொம்ப பெரிய பூதம். இந்த நீர் இல்லைன்னா உலகத்துல யாராலுமே என்ன பண்ண முடியாது, வாழவே முடியாது. நீரிலே பிறக்கிறோம், நீரிலே முடிகின்றோம். ஸோ அது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
அதனால அந்த நீரினுடைய மகத்துவத்தை சொல்லக்கூடிய மந்திரம் தான் புஷ்ப மந்திரம்.
அதற்குடைய இறுதியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரனுடைய விஷயத்திற்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா நன்றி செலுத்துவோம். ஏன்னா நீரின் வடிவில் குபேரன் இருக்கிறார் என்பது நம்பப்படுகிறது. ஆகையினால் இந்த செல்வத்தை தரக்கூடிய மந்திரமாக இந்த புஷ்ப மந்திரம் இருக்கிறது. ஸ்ரீ சூக்தம் என்பது மகாலட்சுமி வசியம், பாக்ய சுத்தம் என்பது அம்பாளுக்குரிய வசியம். இது போன்ற நிறைய சூக்தங்கள் இருக்கிறது. ரிக்வேதத்தில் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ருத்ர பாராயணமும் கேட்டிருக்காங்க சார்.
யஜுர் ருத்ரபாராயணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி நீங்கக்கூடியது. ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கிறது. தாராளமாக வீட்டில் சாம்பிராணி புகை போட்டதற்கு பிறகு ஒழிக்க விட்டால் அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் சாம்பிராணி புகையோடு கலந்து காற்றில் இருக்கக்கூடிய துர்சக்தியை நீக்கி நமக்கு நன்மை தரும்.
ஓகே, நன்றி நாகு. அடுத்ததாக மீனா பன்னீர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, தென்கிழக்கு கிச்சன் சென்டர்ல பாத்ரூம் அண்ட் பக்கத்துல பெட்ரூம் இருக்கலாமா, இதை பத்தி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எத்தனையோ முறை பேசியாச்சுமா, நீங்களும் நிறைய முறை கேட்டுட்டீங்க. தென்கிழக்குக்கும் படுக்கை அறைக்கும் நடுவில் கழிவறை வந்தால் கணவன் மனைவி பிரிவு உறுதி, மாற்றிக்கொள்ளுங்கள்.
மீனாமா உடனே டக்குன்னு மாத்திடுங்க. மிக்க நன்றி நேயர்களே. இந்த எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கான பிரத்யேக எபிசோட். இதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளையும் நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. அதற்காகவே தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுப்பாரு. சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய அன்பர்களுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.